இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு குழம்புங்க பூரிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்குங்க. சாதத்துக்கு கூட நல்லாயிருக்குங்க. சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இதை நம்ம எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு 3 வரமிளகா கிள்ளி சேர்த்திக்கிறாங்க. வணங்குட்டுங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. அடுத்து 5 பல்லு பூண்டு தட்டி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் வணங்குட்டுங்க. அடுத்து 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியை சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாங்க. கலர் மாறட்டுங்க. அடுத்து நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்திக்கலாங்க. பூண்டை சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்த்திக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டுங்க. வேகிற கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு வெந்துருச்சு பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. அடுத்து நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. அதை சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த வெங்காய தக்காளி மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் கட்டி உருளைக்கிழங்கு கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி உருளைக்கிழங்கு 1க்கு 2 மசிச்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப மசிச்சு விட்டு அதை நம்ம சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு நல்லா மைய நசுக்கி விடக்கூடாதுங்க. 1க்கு 2 மசிச்சு விட்டா தான் இப்படி நல்லா இருக்குங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு கடி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். வாயில் கடி போட்டதுன்னா நம்மளுக்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கொதி வர்றது ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணுங்க. சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சுங்க. நல்லா எண்ணெய் தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகுங்க. பாருங்கள், சுவையான உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.